இன்று தேசிய விளையாட்டரங்கில் போப் பிரான்சிஸ் வழிநடத்திய பிரார்த்தனை கூட்டத்தில் பங்கேற்க ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் திரண்டனர். பல மணி நேரத்துக்கு முன்பே திரண்ட கூட்டத்தின் மத்தியில் வெளிநாட்டு ஊழியர்களுக்கென முன்னூறு இருக்கைகளும் ஒதுக்கப்பட்டிருந்தன. காலையில் போப் ஆற்றிய பொது உரையில் வெளிநாட்டு ஊழியர்களுக்கு நியாயமான சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என்றும் குறைந்த வருமானம் ஈட்டுவோர் மற்றும் முதியோர் மீது சிறப்பு கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். செப்டம்பர் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு இருபது மணிக்கு பொது எச்சரிக்கை ஒலி தீவெங்கிலும் ஒரு நிமிடத்திற்கு ஒலிக்கும் என சிங்கப்பூர் குடிமை தற்காப்பு படை அறிவித்துள்ளது. இது குறித்து மக்கள் பதற்றமடைய வேண்டாம் என்றும் வானொலி, தொலைக்காட்சி ஒளிவழிகளில் அது குறித்து விவரம் தெரிந்து கொள்ளலாம் என்றும் அது தெரிவித்துள்ளது. திறன் மேம்பாட்டு பயிற்சி பெறும் பாலர் பள்ளி ஆசிரியர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் ஈராயிரத்து நானூறு ஆசிரியர்கள் தேசிய பாலர் பருவ மேம்பாட்டுக் கழகத்தில் பயிற்சி பெற்றனர். இது ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஆறாயிரத்து இருநூறாக உயர்ந்தது. சிங்கப்பூர் நிறுவனங்களின் பசுமை முயற்சிகளுக்கு உதவும் நோக்கில் புதிய தொழில்நுட்ப தீர்வுகளை கண்டுபிடிக்க நன்யாங் தொழில்நுட்ப பல்கலைக்கழகமும் அலிபாபா குழுமமும் இணைந்து ஒரு புதிய பெருநிறுவன ஆய்வகத்தை தொடங்கியுள்ளன. yagi புயலால் மாண்டோர் எண்ணிக்கை இருநூறை தாண்டியுள்ளது. வீடுகளுக்குள் புகுந்த வெள்ள நீர், மின்தடை, பொருட்சேதம் என தென்கிழக்காசியாவில் மில்லியன் கணக்கானோர் அப்புயலால் பாதிப்படைந்துள்ளனர்.